வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக அரசு ஒரு திட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய சமயத்தில் பொதுவாக தொழிற்சாலைகள், மெட்ரோ ரயில் நிலையம், மற்ற மெட்ரோ பணிகள், அப்புறம் சாலையை அகலப்படுத்துவது, இப்படின்னு ஏகப்பட்ட திட்டங்களுக்கு இருக்கக்கூடிய மக்களின் இருப்பிடங்களை, குறிப்பாக விவசாய நிலங்களை கையகப்படுத்தி அப்புறம் அதன் அடிப்படையில் வந்து தன்னுடைய திட்டங்களை வந்து தொடங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் அது கட்டாயமாக அந்த நிலங்களை வந்து கையகப்படுத்தி தான் அந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். உதாரணமாக சொல்லக்கூடிய சமயத்தில் ஏகப்பட்ட திட்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். மெட்ரோ ரயில் திட்டம், மற்றபடி வந்து சென்னை டு பெங்களூர் சாலை அகலப்படுத்தக்கூடிய திட்டம், அப்புறம் பைபாஸ் அப்படிங்கிற கான்செப்டில் ஏகப்பட்ட நிலங்கள் அடி வாங்கியாச்சு, ஏகப்பட்ட ஊர்களே கிடையாது. நம்ம இன்னும் சொல்லப்போனால் சென்னை டு சேலையா சேலத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை வந்து எதிர்கட்சிகள் மற்ற சோன்ஸோ அன்று இருந்த மிக பெரிய கட்சிகளெல்லாம் அதை எந்த அளவுக்கு எதிர்க்க முடியுமோ எதிர்த்து அதை க்ளோஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து பலவிதமான விவசாய நிலங்கள் வந்து இன்னைக்கு வந்து விவசாயிகள்கிட்ட இல்லை. அந்த அளவுக்கு வந்து அரசு அதை கையகப்படுத்தி சாலை அமைத்தல், தொழிற்சாலை அமைத்தல், சாலைகளை அகலப்படுத்துதல், மற்றபடி குடியிருப்புகளை கட்டுதல், அலுவலகங்களை கட்டுதல், மற்றபடி அரசு பணிகளுக்கு அவைகளை பயன்படுத்துதல். அதை பயன்படுத்திட்டு அப்புறம் ஏதோ அந்த ஊரினுடைய ஒரு அடிப்படை நில மதிப்பை வச்சு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ கூட பாருங்க, பரந்தூர் விமான நிலையம் கான்செப்டில் ஏகப்பட்ட லட்ச ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இரண்டாம் விமான நிலையம் தளம் அமைப்பதற்கு அது பலவிதமான போராட்டங்கள் மற்ற சோன்சோ இருந்தாலும் அது அரசுக்கு தேவை அப்படிங்கிறப்ப அதை எடுத்து தான் ஆகணும். அதன் அடிப்படையில் தான் பெரிதாக பரவக்கூடிய அந்த ஊர் அங்கே ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் மக்களும் போராடுறாங்க, அப்புறம் விட்டு கொடுத்துட்றாங்க. ஏன்னா வந்து ஏகப்பட்ட அந்த நிலப்பரப்புகள் தேவைப்படக்கூடிய சமயத்தில் கேட்டால் வந்து எதிர்கால சிந்தனைன்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட். அதன் அடிப்படையில் வந்து பலவிதமான விவசாய நிலங்கள் இன்னைக்கு வந்து கையகப்படுத்தி திட்டங்கள் அமுல்படுத்தி இருந்தாலுமே கூட பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலம் இன்னும் பயன்படுத்தப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. கையகப்படுத்தியாச்சு. கையகப்படுத்தி அதை அரசு அந்தந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அரசுகள் கையகப்படுத்தி அதை ஒழுங்காக செயல்படுத்தினார்களா அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் ஏகதேசம் சில திட்டங்களை செய்கிறாங்க, பல திட்டங்களை வந்து அப்படியே கையகப்படுத்துகிறாங்க, அப்படியே கிடப்பில் போட்டுறாங்க. அந்த மாதிரி கிடப்பில் போடப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் இன்னைக்கு. அதாவது மணலி, கொசப்பூர், ஆமுல்லை வாயில், வைக்காடு கிராமங்களில் வந்து ஏகப்பட்ட விவசாய நிலங்கள். அந்த இடத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து ஸ்பிக் நிறுவனம் உர தொழிற்சாலை அமைக்கலாம் சொல்லிவிட்டு திட்டம்லாம் போட்டு அன்று ஆண்டு கொண்டிருந்த அதிமுக ஆட்சியில் அந்த நிலைப்பாடை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்பிக் நில அந்த நிறுவனத்துக்கு நிலத்தை கொடுத்துட்டோம்னா மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை அமைச்சாங்கன்னா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, மற்றபடி வந்து தொழில் வளம், அரசாங்கத்துக்கு கூடுதல் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் காரணம் காட்டி பல்லாயிரக்கணக்கான ஏக்கரை வந்து விவசாய நிலங்களை வந்து அன்னைக்கு கையகப்படுத்தி அப்புறம் வந்து தொழிற்சாலை மற்றபடி அலுவலகம் சம்மந்தப்பட்டவை சில வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணோன்னே என்ன காரணமோ தெரியல, அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் திரும்பவும் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து தொழிற்சாலை அமைக்கிறது, மற்றபடி அலுவலகம் கான்செப்ட். இது வந்து எங்கே இருக்குன்னா மணலி பக்கத்தில் கொசப்பூர், ஆமுல்லை வாழ், வைக்காடு அந்த கிராமத்தை சுற்றி பல்லாயிரம் ஏக்கர். ஆமாம், இன்னைக்கு வந்து புதர் காடுகளாக சமூக விரோதிகளுக்கு தங்கும் இடங்களாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான நிலங்கள் வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொழிற்சாலைகள் மற்றபடி ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க ஸ்பிக் நிறுவனத்தால். அப்புறம் டக்குன்னு மீண்டும் அந்த என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அந்த திட்டங்கள் வந்து கைவிடப்பட்டது. ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலம் வந்து பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலம் வந்து எந்த ஒரு கேப்பாரற்றும் கையகப்படுத்திட்டாங்க. கையகப்படுத்தணும் என்ன பண்ணுவோம், அந்த அதில் ஆண்டு கொண்டிருந்த விவசாயிகள் என்ன பண்ணாங்க, கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து அவர்கள் தினக்கூலிகளாக அன்னாடுங்காட்சிகளாக கேப்பாரற்ற நிலையில வந்து அந்த விவசாயிகள் வந்து இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. சரி, அப்படித்தான் கையகப்படுத்துனீங்க, ரைட்டு, ஓகே. அந்த நிலங்களையெல்லாம் வந்து வரக்கூடிய அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அந்த அரசுகள்லாம் வந்து கவனிச்சு அங்க வந்து ஏற்பாடு பண்ணி, ஏன்னா ஸ்பிக் அந்த உர தொழிற்சாலை தான் அமைக்க முடியல, வேறு ஏதாவது அமைச்சாங்களா அதுவும் கிடையாது. வேறு மருத்துவமனை கட்டலாம், மிகப்பெரிய ஒரு கல்லூரிகள் கட்டலாம், தொழிற்சாலைகள் வேறு ஏதாவது அமைக்கலாம். என்ன இல்லையா, அந்த நிலத்தை மீண்டும் யார் யாரெல்லாம் விவசாயிகள் கொடுத்தார்களோ அவருடைய வாரிசுகள் பேரனுங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு திரும்பவாது கொடுக்கலாம். எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இன்றைக்கு வந்து அந்த நிலம் வந்து பல்லாயிரக்கணக்கான நிலம் மணலி கொசப்பூர் பக்கத்தில் ஆ முல்லை வாயில் வைக்காடு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய பல்லாயிரம் ஏக்கர் அந்த கிராமங்கள் அழிக்கப்பட்ட அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய நிலங்களும் கேட்பாரற்ற நிலை இன்னைக்கு கிடக்குது.
அதாவது பொதுவாக நிலத்தை கையகப்படுத்துவது எதற்காக அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு அரசும் அந்த நிலைப்பாடோடு செய்தாலுமே கூட பலவிதமான அரசுகள் மாறக்கூடிய சமயத்தில் அதை கண்டுக்காம விட்டுறாங்க. இதனால வந்து என்ன ஆகுது, அந்த ஆக்க அந்த கையகப்படுத்துகிற அந்த நிலங்கள் வந்து கையகப்படுத்தி பிரயோஜனம் இல்லாமல் போகுதா இல்லையா? அப்படிங்கிறப்ப அந்த விவசாயிகள் இன்னைக்கு வந்து ரொம்ப தினக்கூலிகளாக ரொம்ப ரொம்ப ஒரு சோத்துக்கு வழி இல்லாமல் என்னடா அது கவர்மெண்ட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வாங்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. சரி, அதை வச்சு ஏதாவது பண்ணுனாங்களா அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய அரசாங்கம் எந்த ஒரு வேலைப்பாடுமே பண்ணலை. இன்னைக்கு என்ன ஆகுது, கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டு அங்கங்க அப்படி அப்படியே இப்போ அந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா பலவிதமான கழிவுகளை கொட்டுவது, இரும்பு பித்தளை சம்பந்தப்பட்ட கழிவுகளை கொட்டி ஆமாம் பற்ற வச்சு விட்டுறது. இந்த ரெண்டு நாளைக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னால் அந்த மாதிரி பற்ற வச்சு இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள் கான்செப்ட், அந்த கொசப்பூர், ஆமுல்லை, வைக்காடு அந்த கிராமங்கள் எல்லாமே வந்து ஒரே துர்நாற்றம், ஒரே புகை, மக்கள் சம்பந்தப்பட்ட மூச்சு திணறல், அப்புறம் தேவையில்லாத சில பல நோய்களும் வருவதாக இன்னைக்கு தகவல் போயிட்டு இருக்கு. இதை வந்து ஆண்டு கொண்டிருக்கிற திமுக திராவிட மாடல் ஆட்சி கண்டு அந்த நிலத்தை பல்லாயிரக்கணக்கான அந்த விவசாயத்தில் கையகப்படுத்தப்பட்ட அந்த பல்லாயிரக்கணக்கான நிலத்தை நாம் ஏதாவது ஒன்று செய்யுங்க இல்லையா? அந்த நிலத்தை கையகப்படுத்த ஒன்றும் செய்ய முடியலையா? அவர்களுடைய அந்த வாரிசுகளுக்கு திரும்ப ஒப்படைங்க, அதையாவது வந்து செய்யுங்க இல்லையா? தொழிற்சாலை அமைங்க, மருத்துவமனை கட்டலாம், கல்லூரி கட்டலாம். மற்றபடி ஏகப்பட்ட பள்ளிக்கூடங்கள் கட்டி இல்லையா, மக்களுக்கு ஏதாவது வந்து குடியிருப்புகள் கட்டி அது சம்பந்தப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி விற்பனைக்கு விடலாம். எதுவுமே இல்லாமல் அந்த இடம் வந்து சமூக விரோதிகள் கூடாரமாக தண்ணி அடிச்சுட்டு அவன் அப்படி இப்படி பாட்டில் போட்டு போயிட்டே இருக்கிறான். நம்ம திடீர்னு வந்து இந்த கழிவுகளை கொண்டாந்து எரிக்க வேண்டியது ஒரே புகை. இன்னும் சொல்லப்போனால் அங்கே மணல் திருட்டு வேட நடந்துருக்கு. ஆமாம், இது கையகப்படுத்தி எத்தனை வருஷம் ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கையகப்படுத்துறதுங்க. முப்பது வருஷமா அந்த இடம் வந்து கேப்பாரட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்தாங்க, அதோடு விட்டாங்க. இந்த ஏழு வருஷமா ஒண்ணுமே கிடையாது. இப்படி ஒவ்வொன்றா போயிட்டு இருந்தா அப்படின்னா அந்த இடத்துக்கு என்ன பண்றது? எந்த ஒரு ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் இருக்கக்கூடிய சமயத்தை அந்த இடத்த பேசாம இருக்கக்கூடியவங்களுக்கு கூட யார் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு திரும்ப வாரிசுகளாக இருப்பார்கள், பேரனுங்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு கொடுத்தா இன்னும் நிம்மதியா இருக்கும் இல்லையா? அன்னைக்கு கொடுக்கக்கூடிய சமயத்துல ஆயிரக்கணக்கில் காசு வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான ரூபாய்க்கு அது சொந்தமான, கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சொந்தமான இடமாக இன்னைக்கு பல மதிப்பு உயர்ந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அவங்க ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கூடிய சூழல் இருக்கு. அதனால வந்து கையகப்படுத்திட்டீங்க, ஆமாம், இப்போ ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து நான் சொல்லிக் கொள்வது, முன்பு இருந்த அந்த அதிமுக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு சம்பந்தப்பட்ட வகையில் கையகப்படுத்தி வேலையெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் ஏதோ ஒரு வகையில் கையகப்படுத்தியாச்சு. ஆமாம், பட் வரக்கூடிய ஒரு காலங்களிலாவது அது ஏதோ ஒரு வகையில் செஞ்சு, ஆமாம், ஒரு ஏதோ ஒரு நலத்திட்டங்களை ஏற்பாடு பண்ணி மற்றபடி ஏதோ ஒரு வகையில் அது பயனுள்ளதாக மாற்ற அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆறுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. அதையெல்லாம் விட அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அப்படியே பொட்டல் காடாக, ஆமாம், அப்படியே உயரமான மரங்கள் வளர்ந்து பாம்பு மற்றபடி தேவையற்ற ஒரு பறவைகள் இந்த மாதிரி விலங்குகள்லாம் அண்டி பிழைக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, அதுதான் பிழைக்குதுன்னு விட்டா நம்ம மனுஷன் என்ன பண்ண அதுக்குள்ளே போய் தேவையற்ற முறையில் தே சட்ட விரோதமான பல செயல்கள்லாம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வந்து அந்த இடமே வந்து நாறி போய் அந்த இடத்துக்கு பக்கத்தில் போக முடியாத ஒரு சூழல். பகல் நேரத்தில் அந்த இடங்களில் போகலாம், ஆனால் ராத்திரிக்கு போக முடியாத ஒரு சூழல். சமூக விரோதிகளின் அந்த கூடாரமாக அந்த பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அப்படியே கிடக்குது, கேட்பாரட்டு கிடக்குது. அதனால் இந்த ஆண்டு கொண்டிருக்க திராவிட மாடல் ஆட்சி அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுங்க. ஆமாம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு படுற மாதிரி ஏதாவது நீங்கள் தான் திமுக அரசு வந்தாலும் சிவில் கான்செப்ட் க ஃபஸ்ட் கிளாஸாக அங்கங்கே வேலை வாய் ஏதோ ஒரு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதன் அடிப்படையில் இந்த முப்பது வருஷத்துக்கு முன்னால் கையகப்படுத்தப்பட்ட பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அந்த நிலத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய அந்த ஏக்கர் நிலங்களை நீங்கள் ஏதோ ஒன்று செஞ்சு மக்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்கே தொழிற்சாலைகளோ மருத்துவமனைகளோ கல்லூரிகளோ பள்ளிக்கூடங்களோ மற்ற ஏதோ அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி ஏதோ ஒரு பயனுக்குண்டான அந்த ஏற்பாடை பண்ண அப்படின்னா மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமாம், இது வந்து இன்றைய திமுக அரசிடம் அங்கு இருக்கக்கூடிய மணலியை சுற்றி இருக்கக்கூடிய வைக்காடு, ஆ முல்லைவாயில், கொசப்பூர் மக்களின் எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.